ஸோ அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து செங்கோட்டையனுடைய பேச்சு எதுவுமே கிடையாது. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், coimbatore டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுடைய கை பெருசாக ஓங்கி கிடையாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பொறுத்த அவருடைய கை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த காலத்திலிருந்தே jayalalitha இருக்கும்போதே இந்த மாதிரி கேம்பெயின் போகிறதுக்கு, டூர் ப்ரோக்ராமுக்கெல்லாம் வந்து வழிவகுத்து கொடுத்து திட்டங்கள் செஞ்சு கொடுக்கறது பூரா sengottaiyan அவர்கள் தான். அவருக்கு அந்த இதில் வந்து ரொம்ப பலம் வாய்ந்தவராக கருதப்படுறாரு. அவருடைய ஹெல்ப்பையும் வந்து eps அவர் வந்து எடுத்துக்குவாருன்னு தான் பார்க்குறேன். அந்த இடத்துல இனிமேலும் வந்து அவங்களுக்குள்ளார எந்த முட்டல் மோதலும் இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனையாக முடியுமே ஒழிய எதிர்கட்சிக்கு அது சாதகமாக போயிடும். அது எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி EPSக்கு ஆகட்டும், செங்கோட்டையனுக்கு ஆகட்டும், அதிமுகங்கிற ஒரு கட்சி இருந்து அது ஜெயிச்சு வந்தால் தான் அவங்களுக்கெல்லாம் எதிர்காலம். அப்போ அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து சேதாரம் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க எந்த முடிவையும் எடுக்க மாட்டாங்கன்னு நான் பார்க்குறேன். அதனால் கட்டாயமாக sengottaiyan வந்து EPSக்கு உண்டான முழு ஆதரவையும் கொடுப்பாருன்னு தான் நான் பார்க்குறேன்.